ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஆறாம் திருமொழி நான்காவது பாசுரம். சிரமுன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உரவோன் ஊர் போலும் இரவும் பகலும் ஈன் தேன் முரல மன்றெல்லாம் குரவின் பூவேதான் மணங்காரும் குறுங்குடியே. சிரமுன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உரவோன் ஊர் போலும் இரவும் பகலும் ஈன் தேன் முரல மன்றெல்லாம் குரவின் பூவேதான் மணம் நாறும் குறுங்குடியே. இரவும் பகலும் தேன் ஈன் முரல அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இரவும் பகலும் ராத்திரி பகலெல்லாம். தேன்னா தேன் இல்லை, தேனை சேகரிக்கிற வண்டு, வண்டைத்தான் தேன்னு சொல்கிறார். தேன் ஈன் முரலை இனிமையாக ரீங்கரிக்கிறது ராத்திரியெல்லாம், ராத்திரி பகலெல்லாம். இரவும் பகலும் ஈன் தேன் முரல, ராத்திரி பகலெல்லாம் வண்டுகள் இனிமையாக ரீங்காரம் செய்ய, மன்றெல்லாம் தெருவெல்லாம் ஊரெல்லாம் குறவின் பூவே தான் மணரும். இந்த குறவை குறவை மரத்தினுடைய பூக்கள் அவங்க வாசனை தான் ஊர் முழுக்க அடிச்சுட்டு இருக்கும். உன் மன்றெல்லாம் குறவின் பூவே தான் மணம் நாறும். அந்த வாசனை தான் அந்த குறவை குறவு குறவு மரத்தினுடைய பூக்கள், அந்த வாசனை தான் ஊர் முழுக்க அடிச்சுட்டு இருக்கும். வாசி அந்த வாசனை தான் இருக்கும். அப்படிப்பட்ட குறுங்குடி. குறுங்குடியை பற்றி சொல்லியாச்சு. இரவும் பகலும் ஏன் தேன் முரல மன்றெல்லாம் குறவின் பூவேதான் மணம் நாறும் குறுங்குடி. யாரோட ஊருன்னு சொல்ல போகிறார். சிரமுன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உறவோன் ஊர் போலும். முன்னொரு காலத்தில் ராமாவதாரத்தில் அரக்கன் அரக்கனுடைய சிர சிரம் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அவனுடைய பத்து சிரங்களும் சிதறும்படியாக சென்றுனா இலங்கைக்கு சென்று, புரிஞ்சுங்களா? முன்ன முன்ன முன்னொரு காலத்தில் சென்று இலங்கைக்கு சென்று அரக்கனுடைய பத்து தலைகளை சிதறச் செய்து, அதான் அர்த்தம். அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க முதல் வரிக்கு. சிரமுன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று, இந்த இடத்துல சென்றுங்கிறது ராமன் இலங்கைக்கு சென்ற விஷயத்தை சொல்கிறது. சென்று அரக்கனுடைய சிரங்கள் ஐந்தையும் ஐந்தையும் சி சிதறும்படியாக செய்தது.
அப்புறம் அவன் மேலும் உரமும் கரமும் துணித்த, உரம்னா இந்த இடத்துல அவனுடைய மார்பையும் அவனுடைய கைகளையும் வெட்டிய உறவோன், அவைகளை அறுத்த உறவோன் பராக்கிரமசாலியான ராமனுடைய ஊர். இந்த குறுங்குடி ராமனுடைய ஊர். புரிஞ்சுதா? இந்த குறுங்குடி எப்படி இருக்குது? ராத்திரி பகல்லாம் வண்டுகள் இனிமையாக ரீங்காரம் செய்கின்றது. அப்புறம் ஊரெல்லாம் குறவை பூவின் மனம் நாறிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஊர் தான் ராமனுடைய ஊர். ராமன் என்ன செஞ்சார்? இலங்கைக்கு சென்று இராவணனுடைய பத்து தலைகளையும் அவனுடைய மார்பையும் கரங்களையும் வெட்டினார். அப்படிப்பட்ட பலசாலி அவர், திரும்ப சாமர்த்தியசாலி அவரோட ஊர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பொதுவாக பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சிரமுன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அரக்கன் புறமும் கரமும் துணித்த உறவோன் ஊர் போலும் இரவும் பகலும் ஈந்தேன் முரல மன்றெல்லாம் குரவின் பூவேதான் மணம் நாறும் கொன்று குறு குறுங்குடியே. மன்றெல்லாம் குரவின் பூவே தான் மணம் நாறும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.